الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அல்லாஹ் நம்மளை பொருந்திக் கொள்ள வேண்டுமா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள், இன்னல்லாஹ லயர்தா அனில் அப்தி அன் யஅகுலல் அக்லத ஃபயஹ்மதஹு அலைஹா. ஒரு அடியான் மீது அல்லாஹ் திருப்தி அடைகிறான், அவனை பொருந்திக் கொள்கிறான். எப்போது என்றால், அவன் ஒரு உணவை உண்டு முடித்ததற்கு பின்னால் அல்ஹம்துலில்லா சொல்கிற போதும், ஒரு பானத்தை குடித்ததற்கு பின்னால் அல்ஹம்துலில்லா என்று குறிப்பிடுகிற போதும் அல்லாஹ் அவனை பொருந்திக் கொள்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். அல்லாஹுடைய தூதரோடு இருந்த அந்த சஹாபாக்களை அல்லாஹு தஆலா ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான் என்று அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அந்த அடிப்படையில் அவர்களை பொருந்திக் கொண்ட அடிப்படையில் நாமும் அல்லாஹுவால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்களாக ஆக வேண்டும் என்றால், நாம் உண்கின்ற போதும் குடிக்கின்ற போதும் அதனை முடித்ததற்கு பின்னால் அல்ஹம்துலில்லாஹ் என்று குறிப்பிடுகிற போது அல்லாஹ் நம்மளை புரிந்து கொள்வான் என்ற செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்குவானாக.